இன்றைக்கி மல்லி சட்னி ரெடி பண்ணிடலாம். கொத்தமல்லி சட்னி. அதுக்கு தேவையான கொத்தமல்லி ரெண்டு கத்தை எடுத்து சுத்தமாக அலாசி எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயமும் தக்காளி நல்லா வணங்கியாச்சுங்க. நாலு பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு மிளகாயும் கருவேப்பிலையும் இதுல சீரகம் மிளகு எல்லாத்தையும் இதில் போட்டிருக்கேங்க. இதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இதுல சேர்த்து அரைச்சிக்கலாம். அரை முடி தேங்காய் துருவி இதுல நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு புளி கரைச்சலும் இதுல சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு இதுல சேர்த்திக்கலாங்க. வாங்க நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வெங்காயம் தக்காளி வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம மல்லி இலையை நல்லா சுத்தப்படுத்தி வச்சதை நம்ம இதுல சேர்த்திக்கலாங்க. நல்லா அடி பிடிக்காம கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஈரம் இருக்கிறதுனால வணங்கும். ரொம்ப நேரம் வணக்க விடாதீங்க. பா ஒரு பச்சையாவே வேணும் நமக்கு சட்னி, பச்சையாவே பச்சை நேரத்துலயே வேணும் அப்படின்னு நினைச்சீங்களா அதிக நேரம் வேக்காடு கொடுக்க வேண்டாங்க. நல்லா வணங்கி வச்சுங்க. வணக்கினதுக்கு அப்புறம் நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிக்கலாங்க மிக்சியில. தேங்காயை நம்ம அரை முடி தேங்காய் எடுத்திருந்தோம். அதை நம்ம அதுக்கு முன்னாடி மிளகாயும் கருவேப்பிலையும் சீரகம் மிளகு இது எல்லாத்தையும் நம்ம இதில் பவுடர் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதையும் தேங்காய் துருவிக்கலாம். தேங்காயும் மிளகாயும் நல்லா பவுடர் பண்ணிட்டோம். கொத்தும் தலையும் நல்லா நாம் ஆறுனதுக்கப்புறம் இதில் சேர்த்திட்டோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி கரைச்சலை நம்ம இதுலேயும் சேர்த்திக்கலாங்க. ஊற்றி அரைச்சிக்கலாம். சட்னியை தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிக்க போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச கொத்தமல்லி தழை சட்னியை இப்போ இதில் சேர்த்திக்கலாம். நல்லா கொர கொரப்பான கொத்தமல்லி தழை சட்னி நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். ஏன்னா நம்ம அதை வந்து நல்லா ரொம்ப நேரமும் வேகாமல் கரெக்டான வேக்காட்டில் கொடுத்ததுனால அந்த சட்னி நல்லா பச்சை நேரத்தில் இருக்குதுங்க. கொத்தமல்லி சட்னி ரெடியாக இருக்குதுங்க. வாங்க சாப்பிட்லாம். வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.